ஒரு மழைக்காலம். தரையில் கிடந்த ஒரு சிறிய விதை அங்கேயே நனைந்து கொண்டிருந்தது. அந்த விதைக்கு பயம். நான் மண்ணில் புதைய வேண்டியதா? அங்கே இருட்டும் ஈரமும் நாசமாகி விடுவேன் என்று கத்தியது. அதோ பக்கத்தில் ஒரு பழைய நண்பன், ஒரு காலத்தில் அதுபோலவே ஒரு விதை. இப்போது அது ஒரு பெரிய பனைமரம். உயரம், நிலைத்தன்மை, நிழல் எல்லாமே அதனிடம். பனைமரம் சொன்னது, நீ வளர விரும்புகிறாயா? அப்படியென்றால் பயம் தவிர்த்து முயற்சி செய்ய வேண்டும். இருட்டுக்குள் நுழையாதவனுக்கு ஒளி கிடையாது. விதை யோசித்தது, அட, முயற்சிக்காமலே நாசமாகுமா என்ன? அது தன்னை மண்ணில் புதைத்தது. காலம் கடந்து ஒரு நாளில் அது சிறிய மெதுவான முறுக்கல், பின் ஒரு சிறிய இலை. மழையிலும் சூரியனிலும் வளர வளர அது ஒரு வனத்தைப் போல பெரிய மரமாக மாறியது. முடிவு: அஞ்சாமல் முயன்றால்தான் வளர்ச்சி. பயம் வளர்வதைத் தடுக்கிறது.